வணக்கம் உறவுகளே. சமீபத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் குடிச்சு ஐம்பத்தி ஆறுக்கும் மேற்பட்ட நபர்கள் இதுவரை இறந்திருக்காங்க. பல பேர் வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. இதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால், methanol கலந்த எரிசாராயத்தை குடித்ததினால் ஏற்பட்ட விளைவுதான் இந்த மரணம் ஏற்பட்டது காரணம் என்று சொல்றாங்க டாக்டர்லாம். மெத்தனால்னா என்ன, அதோட பாதிப்பு என்னவா இருக்கு, இதை ஏன் கள்ளச்சாராயத்துக்கு பயன்படுத்துறாங்க, இதை பற்றிய முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாருங்க போகலாம். முதல்ல எத்தனால்னா என்ன, மெத்தனால்னா என்ன, இதன் இரண்டிற்கும் உள்ள வேறுபாடை வந்து நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிறோன்னு. எத்தனால்னா டாஸ்மாக்ல கிடைக்கக்கூடிய மதுபானம் தயாரிக்க பயன்படுத்தக்கூடிய ஒரு ரசாயன பொருள் தான் எத்தனால். இந்த மெத்தனாலுங்கிறது கள்ளசாராயத்துல அதிக போதை வந்து ஏற்படுத்துறதுக்காண்டி பயன்படுத்தக்கூடிய ஒரு ரசாயன பொருள், அதுதான் இந்த methanol. இந்த எத்தனால் எதிலிருந்து பெறப்படுகிறது என்று பார்த்தால், அரிசி, கோதுமை, சோளம், திராட்சை, பார்லி போன்ற உணவுப் பயிர்கள் நொதித்தல் மூலமாக இந்த எத்தனால் கிடைக்கப்பெறுகிறது. அதே மாதிரி methanol பார்த்தீங்கன்னா எதுலேருந்து பெறப்படுதுன்னா, அது டைரக்டா வந்து ரசாயன பொருளே தான். தொழிற்சாலையில் கிடைக்கக்கூடிய அந்த ரசாயன பொருள் தான் இந்த methanol. எத்தனால் மதுபானமாக மாறுறதுக்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்ளப்படுகிறது, விலையும் அதிகமா இருக்கு. ஆனா methanol எளிதில் தண்ணீரில் கரையக்கூடிய ஒரு ரசாயன பொருள். இதோட விலையும் ரொம்ப கம்மி. இது மட்டும் இல்லாம போதையை அதிகமாகக்கூடிய ஒரு ரசாயன பொருள் தான் இந்த methanol. இதனாலதான் கள்ளச்சாராயம் காய்ச்சறதுக்கு அதிகமா இந்த methanol பயன்படுத்துறாங்க. எத்தனால் கலந்த மதுபானத்தை குடிக்கிறதுனால கல்லீரல் பாதிப்பு, இதய பாதிப்பு, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, அவதிப்பட்டு மரணம் ஏற்படுகிறது. ஆனா methanol கலந்த கள்ளச்சாராயத்தை குடிக்கிறதுனால அரை டீஸ்பூன் அளவு வந்து methanol கலந்திருந்தாவே கண் பார்வை இழக்கக்கூடும், உடனடியாக கண் பார்வை இழக்கக்கூடும், உடனடியாக மரணம் ஏற்படும். இந்த methanol எங்கெல்லாம் பயன்படுத்துறாங்கன்னா, பிளாஸ்டிக்கு, பெயிண்ட், தின்னரு, வார்னிஷு, கட்டுமான பொருட்கள், கார் உதிரி பாகங்கள் தயாரிக்கிற தொழிற்சாலைகள்லாம் இங்க வந்து அதிகமா வந்து methanol வந்து பயன்படுத்துறாங்க. சரி, இந்த methanol எப்படி சில பேருக்கு ஈஸியா கிடைக்குதுன்னா, இந்த வார்னிஷு, தின்னரு, பெயிண்ட் தயாரிக்கக்கூடிய இந்த தொழிற்சாலையிலேருந்து குறைஞ்ச அளவுக்கு அமௌண்ட் கொடுத்து அவங்கள்ட்ட இருந்து இந்த methanol வாங்கி அதிக லாபம் ஈட்டுறதுக்காண்டி இந்த கள்ளச்சாராயத்துல methanol கலந்து அதிகமா வந்து பயன்படுத்துறாங்க. போதைக்காக பயன்படுத்தி அவங்களுடைய லாபத்தை வந்து ஈட்டுறாங்க சில பேர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல கள்ளச்சாராயம் குடிச்சு ஐம்பத்தி ஆறு பேர் வந்து இது வரைக்கும் இறந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பல பேர் வந்து தீவிர சிகிச்சை பிரிவுல பாத்தீங்கன்னா மருத்துவமனையில அட்மிட் ஆகி அவங்களுக்கு சிகிச்சை வந்து அளிச்சிட்டு இருக்காங்க. கள்ளச்சாராயத்துல முப்பது எம்எல் methanol இருந்தாவே அதை ஒரு நபர் குடிச்சிட்டாங்கன்னா உடனடியாக மரணம் ஏற்படும் என்று உலக சுகாதார நிறுவனம் வந்து கூறுகிறது. இது மட்டும் இல்லாம கள்ளக்குறிச்சியில இப்ப அந்த methanol கலந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சதுனால நிறைய பேருக்கு தலை சுற்றி, வாந்தி, மயக்கம், வயிற்று வலி, இறுதியாக மூச்சுத்திணறல் ஏற்பட்டு உடனடியாக மரணம் ஏற்பட்டுள்ளது. அந்த ஐம்பத்தி ஆறு பேருக்கு இதுதான் நடந்திருக்கு. மேற்கொண்டு பல பேர் வந்து தீவிர சிகிச்சை பிரிவுல தான் இப்ப இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சில பேருக்கு வந்து அந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சதுனால அந்த கண் பார்வை வந்து இழந்திருக்காங்க. எனவே டாஸ்மாக்ல கிடைக்கிற இந்த மதுபானத்தை குடிச்சாலும் மரணம் தான் ஏற்படுகிறது, methanol கலந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சாலும் மரணம் தான் ஏற்படுகிறது. என்ன டிஃப்ரெண்ட்னா, மதுபானத்தை குடிக்கிறதுனால கொஞ்சம் லேட்டா வந்து உயிர் போகுது. இதுவே methanol கலந்த கள்ளச்சாராயத்தை குடிக்கிறதுனால உடனடியாக வந்து மரணம் ஏற்படுகிறது. இதுதான் ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட். எனவே குடும்ப நலனை கருத்தில் கொண்டு ஒவ்வொருவரும் மதுபானம் மற்றும் methanol கலந்த இந்த கள்ளச்சாராயத்தை குடிக்காமல் இனியும் தவிர்த்தால் மிகவும் நல்லது. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.